ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அதிகபட்சம் பத்து நாளைக்குள்ள ரீதாவுக்கு வளகாப்பு செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வாங்குறதுக்காக எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ ரீதாவுக்கு பிடிச்ச மாதிரி வரவங்களுக்கு எல்லாருக்கும் பேங்கிள்ஸ் கொடுக்கறதுக்காகவும் பேங்கிள்ஸ் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. எப்போ போல Ruthika அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கா. இந்த வளகாப்பு வைக்கிறது அப்படின்னாலே பொண்ணுங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதுங்க. ரீதாவுக்கு ஒரே குஷியா இருக்கு இந்த வளகாப்பு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி. செகண்ட் பேபி தானே வளகாப்புலாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொன்னாங்க. அதான் முத குழந்தைங்க பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைங்க, ருத்திகாவுக்கு வளகாப்பு பண்ணோம். இருந்தாலும்
நெல்லிக்கா நெல்லிக்கா.
செகண்ட் பேபிக்கு வளகாப்பு பண்ணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசைங்க. ரெண்டு குழந்தையும் நாங்க ஒரே மாதிரி தான் பாக்குறோம். ஸோ வந்து ருத்திகாவுக்கு கிடைச்ச எல்லாமே செகண்ட் பேபிக்கு கிடைக்கணும் அப்படிங்கறது எங்களோட பெரிய ஆசையே. ஸோ வளகாப்பு கன்ஃபார்ம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அதுக்கான திங்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா வாங்கிட்டு இருக்காங்க. பேங்கிள்ஸ் வாங்கியாச்சு, பிளேட்ஸ் வாங்கியாச்சு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு எல்லாமே வாங்கியாச்சுங்க. இன்னும் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. ஓகே, ப்ரௌனிக்கு இன்னும் ஆஃபர் முடியல, ஃப்ரீ டெலிவரி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஐநூறு வெரைட்டிஸ் ஆஃப் பாக்ஸ் போட்டிருக்கோம். அந்த ஐநூறு பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்துரும், ஃப்ரீ டெலிவரி வந்துரும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ரீயா வந்துரும், ப்ரௌனி பாலும் ஃப்ரீயா வந்துருங்க. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். Okay, bye.